நாம் இன்னைக்கு கொருக்கை தான் சுற்றி பார்க்க போகிறோம். கொருக்கை மேலே கொருக்கை ரெண்டு இடத்தையும் பார்க்க போகிறோம். எதனாலனா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் கேட்டிருந்தாங்க, கொருக்கையும் காட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக நம்ம பண்ணிருக்கோம். இன்னைக்கு கொருக்கை ஃபுல்லாக ஒரு அலசு அலச போகிறோம். வாங்க, அங்கே என்னென்ன ஸ்பெஷல் இருக்குங்கிறத கண்டிப்பாக நேரில் பார்ப்போம். நெருங்கி போங்க, நல்லா நெருங்கி நல்லா நெருங்கி போங்க.
நெருங்குறீங்களா?
ஓகே, போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. ஓகே, நம்ம ஒரு வழியாக என்ன பண்ணியாச்சு, பாமணிலேருந்து கொருக்கைக்கு உள்ள ரூட்டில் நுழைஞ்சாச்சு. இது வாய்ஸ் கிளியராக இருந்தால் இதே வாய்ஸில் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வாய்ஸ் என்ன பண்ணணும், திரும்ப வாய்ஸ் ஓவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்த போதும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நிறைய பேர் கொருக்கையை பற்றி ஆர்வமாக கேட்டிருந்தீங்க. கொருக்கையில் அப்படி என்ன இருக்குது ஸ்பெஷல் அப்படிங்கிறதையும் நம்மளும் பார்ப்போம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணியிருக்கோம் இன்றைக்கி கொருக்கை ட்ரிப்பு. அது இல்லாமல் நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, வெள்ளங்கால் ஓவர் ஒரு போக சொல்லியிருந்தீங்க. அது வந்து நாளைக்கு வீடியோவில் வந்துடும், வெயிட் பண்ணுங்கள். ரோடு அருமையாக இருக்குது, ரோடு சூப்பராக போட்டு வச்சுருக்காங்க. காலேஜ் இங்கே இருக்கிறதுனால காலேஜுக்கான ரோடு கொஞ்சம் இது வரைக்கும் ஒன்றுமே இல்லை, வெறும் ரோடாக தான் இருக்குது. இயற்கையாக இருக்குது இடம் பார்க்குறதுக்கு. வேறு ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்கு இது வரைக்கும் வரல. போக போக என்னென்ன இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இதில் ரைட்டில் என்ன இருக்குது? ஓகே, இங்கே வந்து ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குது.
ஓ
ம் இது பார்த்தீங்கன்னா இந்த கொருக்கைக்கான ஆரம்ப சுகாதார நிலையம் இங்கே தான் இருக்குது. அடுத்தபடியாக என்ன இருக்குங்கிறத நம்ம போவோம், ஸ்ட்ரைட்டாக போய் பார்ப்போம். முடிஞ்சால் திரும்ப வரும்போது ரிட்டர்ன் வரும்போது அது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க இந்த இது ஆரம்ப சுகாதார நிலையம். அது எந்த அளவுக்குன்னு தெரியல, இருந்தாலும் முடிஞ்சால் வரும்போது ரிட்டர்னில் அந்த ஆஸ்பத்திரியும் நம்ம காட்டுவோம். இங்கே வந்து ஆடு மாடு வளர்க்குறவங்க தாங்க அதிகம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆடு வச்சுருக்காங்கன்னு. ஓரளவுக்கு எல்லாருமே வந்து ஆடு வளர்க்கக்கூடியவங்க தான் இருக்காங்க, ஆடு மாடு. அதை விட முக்கியமாக இங்கே காலேஜை விட அதுக்கு முன்னாடியே பேர் போன ஒரு விஷயம் இருக்குன்னாக்கா பசு பண்ணை இருக்குது. அது வந்து மாடு அரசால் பராமரிக்கக்கூடிய மாட்டுப் பண்ணை இருக்குது இங்கே. நம்ம காலேஜ் நெருங்கிட்டோம், தூரம் போகணுமா? காலேஜ் போகணும் தூரம். ஆனால் நைட் நேரத்துலலாம் வர்றதுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் போல தெரியுது இந்த இடம். ஏன்னா கேட்டால் வீடு வாசலே கிடையாது. ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு வீடு வாசலே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்குது இந்த இடம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது திறந்த என்ன மீன் பண்ணையா, மீன் வள ஆராய்ச்சி மையம் அது இந்த இடத்துல இருக்குது. அதுவும் இந்த ஊரோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். இதா இருக்கு பாருங்க, இதுதான் அது. ஆனால் உள்ளே போகிறதுக்கெல்லாம் பர்மிஷன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, இதுவும் இங்கே ஸ்பெஷல். அதாவது இந்த ஊரில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சின்ன ஊர், ஆனால் இந்த ஊரில் நிறைய முக்கியமான விஷயங்களை வந்து இதான் மாட்டு பண்ணையோட மாட்டு தொழுவம். இது இதாக இருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் மாட்டு தொழுவம். இந்த இடத்துல வந்து மாடுகள்லாம் கட்டுவாங்க. அதனுடைய மாட்டு பண்ணைங்கிறது அந்த அந்த லாஸ்ட்டில் இருக்கு பாருங்க. அந்த ஒரு பில்டிங் தெரியுதுல, அதான் அந்த மாடுகள்லாம் அந்த பின்பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, இருந்தாலும் பார்ப்போம், முடிஞ்ச அளவு நம்ம காட்டுவோம். இங்கே ஒரிஜினல் நாட்டு மாடுகள் மட்டும்தான் இருக்கும். நிறைய மாடுகள் இருக்குது. அதில் காளையெல்லாம் நல்ல நல்ல காளைகள் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இப்போதைக்கு நம்மளால் என்ன பண்ண முடியல, அதை போய் காட்ட முடியல. பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க கூடிய வரைக்கும். நீங்கள் வந்து மேலே இருந்து ஹையர் ஆஃபீஸர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க. ஏற்கனவே டைம் வந்திருக்காங்க போல், வந்தால் பர்மிஷன் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அதனால என்ன பண்ண முடியல, நம்மளால் உள்ளே போக முடியல. அதனால் என்ன பண்ணுறோம், வெளியிலேருந்தே இந்த போர்டை மட்டும் காமிச்சிட்டு போவோம். மற்றபடி இது என்ன, ஓகே, இந்த ஒரு பில்டிங் இருக்குது. எல்லாமே இந்த பசு பண்ணை சார்ந்தது தான் இது, இந்த பில்டிங்கும். அடுத்தது வந்து என்ன பார்க்க வேண்டியது வந்து இந்த காலேஜ் தான் இருக்குது. கொருக்கையினுடைய காலேஜ் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்துடும். காலேஜ் இருக்கிறதுக்கான அறிகுறி பார்த்தீங்கன்னா நம்ம பசங்கள்லாம் போயிட்டு இருக்காங்க, காலேஜ் போகிறாங்க பார்த்துங்க. பெரிய பெரிய குளம்லாம் இருக்குது இங்கே. இந்த இப்போ நம்ம வந்து காலேஜை நெருங்கிட்டோம். இது என்ன காலேஜ்? இது பாலிடெக்னிக் காலேஜ். பார்த்துங்க, இதுதான் பாலிடெக்னிக் காலேஜ், கொருக்கையினுடைய பாலிடெக்னிக் காலேஜ் இது. இங்கே படித்தவங்க யார் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த காலேஜ் எப்படி இருக்குங்கிற டீட்டெயில் சொல்லுங்கள். தண்ணிக்கு இது மட்டும் தான் இருக்குது, பைப்பை காணோம். ம் ஓகே, ஃபஸ்ட் இயர் பிளாக் இது. மாடுகள் அது என்ன மாடா? ம் ஹாஸ்டலா? இங்கே ஹாஸ்டலும் கொடுத்துருக்காங்க. ஹாஸ்டலில் ஆளுங்க தங்கியிருக்காங்களா? ஓகே, இங்கே பாருங்க, எருமையை பாருங்க. இந்த ஊரில் தான் எருமை மாடெல்லாம் இருக்குது. ஏன்னா இதுவும் வந்து உம்பளச்சேரி ஒட்டின ஏரியாங்கிறதுனால இங்கே எருமை, அதே மாதிரி உம்பளச்சேரி மாடுகள் நிறைய இருக்கும்.
பனை மரம் நிறையா இருக்கக்கூடிய ஊரில் இதுவும் ஒன்று. வாய்ஸ் ஓவர் பண்ணால் கடற்கடன்னு பேசிடுறேன், இதில் பேசவே முடியலையே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் இங்கே ஒரு சூப்பரான ஒரு கடை ஒன்று இருக்கும். அதிகமான நேரம் வந்து அவங்க காலேஜில் இருக்காங்களோ இல்லையோ, இந்த கடையில் தான் அதிகமான பசங்க இருப்பாங்க. இந்த கடை தான் அது. அது காலேஜ் எப்போ வந்து கரெக்டாக விடுவாங்களோ அந்த டைமில் தான் இந்த கடையை திறப்பாங்க. அடுத்தபடியாக வேறு இந்த சைடில் என்ன இருக்குது?
இப்படியே போனால் மேலே இருக்கு போயிடலாம். இப்படி போனால் உள்ளூர் இருக்கு.
இல்லை மேலே குறுக்க போகும்
கோயில் தான் இருக்குது.
கோயில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வந்து லெஃப்ட்டு திரும்பினா மேலே குறுக்க. இப்போ நம்ம மேலே குறுக்க தான் திரும்ப போகிறோம். வெயில் கொஞ்சம் இருக்கிறதுனால எனக்கு கண்ணுக்கு எந்தளவுக்கு வீடியோ கிளியராக விழுதுன்னு தெரியல, இருந்தாலும் எடுத்துகிட்டு இருக்கேன், பார்ப்போம். இப்போ நம்ம மேலே குறுக்க, மேலே குறுக்கில் என்ன ஸ்பெஷலு?
ஸ்கூல் தான்.
இந்த ஏரியானாலே விவசாயம் தான் ஸ்பெஷல். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே விவசாய பூமி. எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க விவசாயம். எல்லா இடமும் திரும்புகிற இடம்லாம் பச்சை பச்சைன்னு பசுமையாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் வந்து பனைமரம் இருக்குது. அதுபோல் குளங்கள் இங்கே அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி உழைக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க, எல்லாருமே உழைக்கக்கூடியவங்க தான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க, அது மைண்டுக்கு ஒர்க்கு, உடலுக்கு ஒர்க்குன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இங்கே உடலால் உழைக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இங்கே ஒரு குளம்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பர் குளமாக இருக்குது. எல்லா வீட்லேயும் மாடுகள் இருக்குது இங்கே. நீங்கள் கேட்டதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணுறோம். அதனால என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணி விட்ருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கும் உங்கள் ஊருக்காரவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ நம்மளுக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு. அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக இங்கே ஒரு கோவில் ஒன்று இருக்குது. இது என்ன கோயில்? ம் மாரியம்மன் கோவில் மாதிரி இருக்குது. இந்த ஊரோட டீட்டெயில் தெரிஞ்சுன்னா யாராச்சும் சொன்னால் கூட நம்ம பேசியிருக்கலாம். டீட்டெயில் நமக்கு தெரியல, ஏதோ தெரிஞ்ச வரைக்கும் பேசியிருக்கோம். இடையில கொஞ்சம் லேடிஸ் வந்துடுறாங்க, அதனால் கொஞ்சம் வீடியோ கட் பண்ணி போடுற மாதிரி ஆயிடுச்சு.
என்ன பொள்ளாச்சி பக்கம் வந்த மாதிரியே இருக்குது ஏரியா. ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயமாக இருக்கேன். பொள்ளாச்சி சைடு கொஞ்சம் மண் வேறு மண்ணாக இருக்கும், மற்றபடி இதே மாதிரி தான் விவசாயம் இருக்கும். நம்ம ஏரியா மண் கொஞ்சம் களிமண்ணாக இருக்குது, மற்றபடி அதே ஈக்குவலுக்கு இருக்குது. இப்போதைக்கு இருக்க கிளைமேட்டுக்கும் இன்னும் நல்லா இருக்குது. மேலே ஊருக்குலேருந்து எப்படி வெளில வரலாம்?
மெயின் ரோடு வந்துடும். இந்த சைடு தான் போகும்.
அப்படியா?
இது ரெண்டு ரோடு.
இது ஸ்கூலா? இது அரசு ஸ்கூல் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. மேலே கொருக்கையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இதுதான் பள்ளிக்கூடம் பார்த்துங்க. கவர்மெண்ட் பள்ளிக்கூடம். உயர்நிலையா இல்லை நடுநிலையா மேல்நிலையான்னு தெரியலை. ஓகே, நடுநிலை பள்ளி இது. மேலுகர் கொருக்கையினுடைய நடுநிலை பள்ளி. இங்கே ஒரு தண்ணி டேங்கும் இருக்குது.
Private school.
அடுத்து என்ன இருக்குங்க?
Private school.
Private school இருக்கா? எங்கே இருக்குது? இதுக்குள்ளே ஒரு ப்ரைவேட் ஸ்கூலும் இருக்குது. இந்த ரோட்டில் மெயின் ரோட்லேயே போனோம்னா. ம் ஓகே. ஆனால் இந்த ஊரில் நாய்ங்க கூட குலைக்க மாட்டேங்குது. அடே சைலண்டாக இருக்குது. இது வரைக்கும் எந்த நாயும் நம்மளை விரட்டலை. ஏன்னா எல்லா ஊரும் போகும்போது நாய் விரட்டி விரட்டி அடிக்கவும் இங்கே வந்து இந்த ஊர்லேருந்து அதிகமாக நாய்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணல நம்மளை. இப்போ இது என்ன ஒரு என்ன ரோடு இது?
இது மேலே இருக்கிற ரோடு தான். செக் போஸ்ட் இருக்கு.
ஓ, மேலே ஒரு செக் போஸ்ட் வந்தாச்சு நம்ம. செக் போஸ்ட்னா இது எந்த ஒரு மெயின் ரோடு இது?
மெயின் ரோடு வந்து
எந்த மெயின் ரோடுன்னு? நாகப்பட்டினம் மெயின் ரோடா?
நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் ரோடு.
ஓ, பாமணிக்கு முன்னாடி வந்து ஏறியாச்சு நம்ம. பாமணிக்கு முன்னாடி வந்து ஏறியாச்சு நம்ம மேலே ஒருக்கையிலேருந்து. இதோட வந்து இந்த ஏரியா நிறைவு பெறதுனால நம்ம வீடியோவும் நிறைவு பண்ணுறோம். ரொம்ப நன்றி இது வரைக்கும் பொறுமையாக இருந்து பார்த்தவங்களுக்கு. சரி, அதோட முக்கியமான பண்ணுங்க, கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த ஊருக்காரவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. அஸ்ஸலாமு அலைக்கும்.